அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த காபத்துல்லாவில் இந்த காபா வாசலுக்கு பக்கத்தில் அந்த மூலையில் ரவுண்டு ரவுண்டாக கூஜா வடிவில் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க இல்லையா, இதுதான் ஹஜ்ரல் அஸ்வத் கல். அங்கே தான் இருக்குது. இங்கே தான் தவாஃப் ஆரம்பிக்குது. 3 முறை இருக்குது நபியுடைய சுன்னத்து. ஒன்று நேரடியாக ஹஜ்ரல் அஸ்வத் கல்லுக்கு அடித்தா முகத்தை வச்சு முத்தம் போடுறது. இது முடியாவிட்டால் அதில் கையோ வேறு பொருளை வைத்து அந்த ஹஜ்ரல் அஸ்வத் கல்லில் எந்த இடம் பட்டதோ, கையோ பொருள் பட்டதோ அந்த இடத்துல முத்தமிடுறது. மூன்றாவதாக இது முடியாத பட்சத்தில் அந்த ஹஜ்ரஸ் கல்லுக்கு அந்த மூளைக்கு நேராக நின்று வலது கையை உயர்த்தி பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொல்லி கையை முத்தமிடாமல் கீழே போட்டுறது. இது 3 முறை தான் நபியுடைய சுன்னத்தாகும். அடுத்து அந்த நீட்டாக எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கிற பாருங்க, அந்த மூளை தான் ருக்குனி யமானின்னு சொல்கிறது. அந்த ருக்குனி யமானி கீழே அந்த காபாவுடைய சுவர் தெரியும் கொஞ்சம், அதை தடவலாம். முத்தம் போடக்கூடாது, அங்கே கையை உயர்த்தவும் கூடாது, பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொல்லவும் கூடாது. சரிங்களா? அப்போது இந்த தவாஃப் ஆரம்பிக்கிறது காபாவுடைய வாசலுக்கு பக்கத்தில் தெரியக்கூடிய அந்த கூஜா கூஜா வடிவில் தெரியுது இல்லை, ரவுண்டாக எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்களே, அதுக்கு கீழே தான் ஹஜ்ரஸ் கல் இருக்குது. இங்கே தான் வலது கையை உயர்த்தி பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு கையை கீழே போட்டுட்டு கையை முத்தம் போடக்கூடாது. இங்கிருந்து தவாஃப் ஆரம்பித்து அப்படியே வந்து சுற்றி வரணும். வந்து இந்த ருக்குனி யமானி என சொல்லக்கூடிய அதை நீட்டாக எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கல, இந்த மூலைக்கு வந்த பின்னால் துவா எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா ஃபில் ஆখিরাতি ஹசனா கினா அதாபன்னார் என்ற துவா மடக்கி மடக்கி ஓதி இந்த ஹஜ்ரஸ் கல்லை முடிச்சுட்டா ஒரு 7 ரவுண்டில் ஒரு தவாஃபில் ஒரு தவாஃபு ஒன்று முடிஞ்சு போச்சு. இப்படி ஒவ்வொரு தவாஃப்லேயும் இந்த ஹஜ்ரஸ் கல்லுக்கு நேராக வலது கையை உயர்த்தின்னு பிஸ்மில்லா அல்லாஹ்வுக்கு சொல்லி உயர்த்தி கீழே போட்டுட்டு முத்தம் போடா, வெறுங்கையை முத்தம் போடாமல் கீழே போட்டு அந்த துவா ஓதும். துவா என்பது அரபியில் தான் ஓதுன்னு அவசியம் இல்லை. நமக்கு தெரிஞ்ச மொழியில், நம்ம தெரிஞ்ச பாசையில், நமக்காக, நம் குடும்பத்தினருக்காக, உயிராக உள்ளவர், இறந்து போகணும் அத்தனை பேருக்கும் துவா ஓதலாம். ஏழாவது தடையாக இந்த ருக்கனை ஹஜ்ரஸ் கல்லை வந்து தவாவை முடிச்சுட்டு எட்டாவதாகவும் வலது கையை உயர்த்தி அல்லாஹ்வுக்கு சொல்லி கையை போட்டு வெளியே வந்து இந்த மக்கள் தொழுறாங்க பாருங்க. இந்த இடத்துல இடம் கிடைக்கக்கூடிய இங்கே வெளியே வந்து இங்கே எங்கே இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல தவாஃபுடைய சுன்னத்து இரண்டாக காத்து நம்ம தொழுகிறோம். தொழுதுட்டு அப்போது ஷஃபா மர்வா போகக்கூடிய பாதை அந்த இருக்கு பாருங்க, எழுதியிருக்குப்பாங்க. காபாவுடைய வாசலுக்கு நேராக இருக்குது சஃபா மர்வா போகக்கூடிய பாதை. டூ சை ஏரியான்னு போட்டு சை செய்யக்கூடிய ஏரியான்னு அந்த எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த இடம், அந்த இடத்துக்கு கீழே நம்ம போய் சஃபா மலைக்கு போகலாம். இந்த கிரீன் லைட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? கிரீன் லைட்டு தெரியுதுல்ல, அது கிரீன் லைட் எதுக்கு தெரியும்? ஹஜ்ரஸ் கல் மூளைக்கு நேராக இருக்கும். அந்த கிரீன் லைட்டு என்ன சொல்லுன்னு சொன்னால், எனக்கு நேராக அந்த மூலையில் தான் ஹஜ்ரஸ் கல் இருக்குது, அங்கிருந்து தவாஃப் ஆரம்பி அப்படின்னு அது சொல்வதற்காக வேண்டி அந்த கிரீன் லைட்டு அங்கே போட்டிருக்காங்க. புரியுதா? கிரீன் லைட்டை பார்த்து நம்ம கை உயர்த்தக்கூடாது. வேறு அதுக்கு நேராக அந்த மூளை ஹஜ்ரஸ் கல் மூளையை பார்த்து தான் வலது கை உயர்த்தி பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொல்லணும்.
அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஹஜரஸ் கல் மூளை இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக ஒரு 8 மீட்டர் நேராக மூளை காட்டில் நேராக 8 மீட்டர் தள்ளி தவாப் செய்கிற இடத்துல பார்த்தா ஒரு டைல்ஸில் சின்ன சின்ன 3 கலரில் ரவுண்டு ரவுண்டாக அடையாளம் போட்டிருப்பாங்க. அந்த அடையாளம் உள்ளத்துக்கு நேர் கீழே தான் ஜம்ஜம் கிணறு அண்டர் கிரவுண்டில் இருக்குது. ஆனால் கிணறை பார்க்க முடியாது. பாதை ஏற்கனவே இருந்தது. எந்த இடத்துல இருந்துச்சுன்னா இந்த சாய் ஏரியான்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் ஹஜரஸ் அந்த கிணத்துக்கு போகக்கூடிய பாதை இருந்தது. ஜம்ஜம் கிணறு போக பாதை 2000க்கு முன்னால் இருந்தது. இப்போ அதை அடைச்சிட்டாங்க, அங்கே நம்ம பார்க்க முடியாது.
مش في البني عندك، البني عندك جنبه اهو، جنب الراجل اللي واقف. لا لا، على شمالك، على شمالك يا أستاذ. لا تعالى بقى عند باب الملك عبد العزيز.
أيوه أنا بين عبد العزيز، تعالى عندك كده شوية وأنا هشوفك.
الملك عبد الله. تعالى بقى العكس. إحنا
நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ரல் அஸ்வத் மூலை ருக்ன் யமானி இந்த இரண்டுக்கு இடையில தான் எப்பவுமே ரசூலுல்லாஹுடைய வந்து அந்த இடையில காபா கிட்ட வந்து தொழுவாங்க. எப்போ அதுதான் தொழுடைய பழக்கம், அவங்க தொழுவக்கூடிய இடமாகும். அந்த இடத்துல தொழுகும் போது தான் உக்கபத்து அபி முஐத் என்று சொல்லக்கூடிய அந்த கொடுங்கோலன் காஃபிர் இங்கே ஒட்டகக்குடல் எப்போவோ அறுத்து நாரின சாணியோடு உள்ள ஒட்டகக்குடலை ரசூலுல்லாஹ் சஜிதா இருக்கும்போது தூக்கி வச்ச இடம் அந்த ருக்ன் யமானிக்கும் ஹஜ்ரஸுக்கு இடையில தான் அந்த சம்பவம் நடந்தது.